ஏன்டா ஒரு நாளைக்கு 18 டீ குடிக்கிற?
ஏண்ணே அவன் குடிக்கட்டுமேண்ணே.
அவன் 18 டீ குடிக்கிறதா எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் 18 பட்டி கிராமத்தையும் உள்ளே இழுத்து குடிக்கிறான்டா அவன்.
மாப்பிள்ளை எப்படி இருக்க?
ஆ வா மாப்பிள்ள.
நமக்கு ஒரு டீயை சொல்லு.
அப்போ நாங்கள் உதைக்க வந்துட்டான்டா ஓசியில் குடிக்க. அண்ணா ஒரு டீ குண்ணே. அண்ணா எவ்வளோதாண்ணாச்சு? ஆ சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. ஆ சரி வரண்ணே. சரி மாப்பிள்ள வரேண்ணா. டேய்.
டேய் எங்கடா போற? என்னடா உன்னை வச்சு தான் அவங்க டீ குடிச்சுக்கிறாங்க, காசை கொடுத்துட்டு போ.
என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா.